இந்த திராவிட இயக்கம் வராவிட்டால் எவனும் படித்ததில்லையா? அதற்கு முன்பு எவனும் படித்ததில்லையா? இவர்கள் வந்துதான் படிக்க வைத்தார்களா என்பதை போன்ற கோமாளித்தனங்கள் இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் சில சில்லறைகளால் விதைக்கப்படுகின்றன. 1927க்கு முன்பு BA Tamil என்பதை படிப்பதற்கான வாய்ப்பு இல்லாத இருந்த சூழ்நிலையில் அதை சட்டம் போட்டு முதன் முதலாக BA Tamil என்பதை கொண்டு வந்தது நீதி கட்சியினுடைய ஆட்சிதான். இவர்கள் வந்துதான் படிக்க வைத்தார்களா என்று சொன்னால் ஆம், இவர்கள் வந்துதான் படிக்க வைத்தார்கள். 1920 முதல் 1940 வரை சென்னை பல்கலைக்கழக சட்டம் உருவாக்கப்பட்டது முதல் 1940 வரையிலான சென்னை செனட் சபையில் நடந்த விவாதங்களை இந்த கூமுட்டைகள் எடுத்து பார்த்தால் இதனுடைய உண்மையான வரலாறு என்பது தெரியும்.